மகாவிஷ்ணுவினுடைய காதிலே தோன்றிய அழுக்கு மது கைடபர்கள் என்று ரெண்டு அசுரர்கள் தோன்றினார்கள். அவர் உடம்பிலிருந்தே தோன்றியதனால அவருக்கு சமமான பலம் அந்த அசுரர்களுக்கு இருந்தது. அதனால மல்யுத்தம் 5000 வருஷமா போராடுறாங்க. யாரு? பெருமாளும் மது கைடபனும் சண்டை போடுறாங்க. ஆனா 5000 வருஷமா வெற்றி தோல்வியே நிர்ணயமாக ரெண்டு பேருக்கும் சமமான பலம் இருக்கு. அவங்களா பிரம்மாவை ஒரு பழம்னு நினைச்சுட்டு பிரம்மாவை சாப்பிட போகும் பொழுது பெருமாள் தூங்கிட்டு இருக்க. இது போல கல்பகாலம் முன்னாடி சொன்னனே, உலகம் ஒடுங்கி மீண்டும் உற்பத்தி ஆகும். ஒடுங்கும் பொழுது இந்த உலகத்துல எந்த ஜீவராசிகளும் எல்லாம் மாயையில போய் ஒடுங்கிடும். வெறும் பெருமாள் தூங்கிட்டு இருக்க, சயனத்துல இருக்க. இந்த அசுரனா பிரம்மாவை விழுங்கிறதுக்காக வரான். அவன் வந்த உடனே அவரா நித்ரா தேவின்னு அம்பாள் வந்து தூக்கமா, நமக்கு அம்பாள் தூக்க சக்தியா அம்பாள் தான் இருக்கா, பசியா அம்பாள் தான் இருக்கா. அப்படி பெருமாளுடைய நிதிரையானது விலக வேண்டும்னு இந்த காளிகா தேவியை வணங்கி பிரார்த்தித்து துதித்தவுடன் அந்த அம்பாளானது நித்ரா தேவியானவள் விலகி பெருமாள் எந்திரிச்சு சண்டை போடுற. அந்த அசுரர்களுக்குள்ள சண்டை போட்டும் ஜெயிக்கவே முடியாததுனால அவர்களுக்குள்ளே அகங்காரம்னு அம்பாள் உள்ளே தோன்றி அந்த அசுரர்கள் கேட்கிறாங்க பெருமாளை பார்த்து, உனக்கு என்ன வரம் வேணும் சொல்லு, நான் தரேன். எப்படி பெருமாளே வரம் தரவரு, அவர்கிட்ட இந்த அசுரர்கள் போய் கேட்கிறாங்களா. ஏன் இந்த மாதிரி எண்ணம் வரும்னா, என்னைக்குமே இந்த மமதைங்கிறது அப்பதான் நமக்குள்ள வரும். நம்ம தான் பெரியவங்க, நம்ம தான் இதை செஞ்சோம் அப்படின்ற மமதை நமக்குள்ள வந்துருச்சுன்னா அழிவு தானா ஏற்படும். அந்த அகங்காரமாக அம்பாள் தோன்றி அந்த அசுரர்களை இது போன்ற வரத்தை கேட்க வைத்து உங்களை எப்படி அழிக்கணும்னு சொல்லு, இதுதான் எனக்கு வரமா வேணும்னு பெருமாள் கேட்டார். அவர் எவ்வளவு புத்திசாலி அவர். அவர் கேட்ட உடனே என்னைக்குமே வாக்கு கொடுத்துட்டா காப்பாற்றணும். அசுரர்களாக இருந்தாலும் அதை செய்வித்தார்கள். ஜலமே இல்லாத இடத்திலே எங்களை அழிக்கலாம்னு மடியில உட்கார வச்சு பெருமாள் அந்த இரு அசுரர்களையும் அழித்தார். இதுதான் முதல் அத்தியாயம். அதை தான் அவர் விளக்கமா சொன்னார். இரண்டாவது அத்தியாயத்திலே பல காலங்களுக்கு பிறகு மகிஷாசுரன்ற ஒரு அசுரன் தோன்றுகிறான். அந்த அசுரன் எல்லா உலகத்திற்கும் அவனே சக்கரவர்த்தியாக இருக்க வேண்டும் என்று தேவர்களிலிருந்து எல்லாரையும் போட்டு இம்சிக்கிறான்.
அவ்வளவு இம்சை செய்வித்தவுடன் எல்லாரும் போய் பிரம்மாவை சரணடைகிறார்கள். பிரம்மாவாலையும் அந்த அசுரனை அழிக்க முடியவில்லை. பெருமாளை போய் சரணடைகிறாங்க, பெருமாளாலும் அழிக்க முடியவில்லைன்னு உடனே எல்லாரும் சேர்ந்து கைலாயத்துக்கு போய் பரமேஸ்வரரை பிரார்த்தனை பண்றாங்க. உடனே பரமேஸ்வரர் எல்லா தேவர்களுடைய உடலிலிருந்தும் ஒரு தேஜஸ், தேஜஸ்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு ஒளி, இந்த ஆத்மா இந்த பரமாத்மாவோடு சேர்வது அதுதான். அப்படி அந்த தேவர்களுடைய உடம்பிலிருந்து தோன்றிய ஒரு ஒளி ஒரு பெரிய மலை போல உருவாகிறது. எப்படி அண்ணாமலையார் ஜோதி வடிவா இருக்காரோ அது போல ஒரு ஒளி கூட்டமாக ஒரு மலை போல தோன்றுகிறது. அந்த தேஜஸிலிருந்து வரக்கூடியவள் தான் இந்த சண்டிகா பரமேஸ்வர். மகாலட்சுமி சண்டிகைன்னு பேர் இந்த அத்தியாயத்துடைய தேவதை. இந்த அம்பாளுக்கு பிரீதியாக பூர்ண பலம், கொப்பரை தேங்காவிற்கு பூர்ண பலம், தேங்காவுக்கு அவ்வளவு மகத்துவம் உண்டு. அதனாலதான் கோவில்ல தேங்காய் உடைச்சு நைவேத்தியம் பண்ணுவோம். சுவாமிக்கு பூர்ணாகுதிக்கு கொடுக்கும் பொழுது கொப்பரை தேங்காயி பூர்ணாகுதியிலே கொடுப்போம். அந்த ஆகுதியானது இந்த அத்தியாயத்தினுடைய நிறைவாக நடைபெறும். எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க மகாலட்சுமி தாயாரு.
சர்வதேவ சரீரஜம் ஏகஸ்தம் ததபூன்னாரி வியாப்தலோகத்ரயம் துஷா ஸ்வாஹா.
சாம்பவம் தேஜ தேனாஜா யதன்முகம் யாங்கேன சாபமங்கேஷ பாஹவோ விட்டுதேஜசா ஸ்வாஹா.
சௌம்யேன ஸ்தனயோ யுக்மம் மத்யம் ச இந்திரேண ச பவத் வாருணேன ச ஜங்கூரணிதம்பஸ்தேஜசா புவ ஸ்வாஹா.
பிரம்மணஸ்தேஜசா பாதோ ததங்குள்யோர்கதேஜசா வசூனாஞ்சகராங்குள்ய கோபேரேண ஜனாசிகா ஸ்வாஹா.
தஸ்யாஸ்து தந்தா சம்பூதா பிராஜாபத்யேன தேஜசா நயனத்ரதயம் ஜக்னே ததா பாபகதேஜசா ஸ்வாஹா.
பிரபோஜ சந்திரோ தேஜ சிரவணாமணிலஸ்ய ச அங்கேஷாம் ஜீவ தேவானாம் சம்பவத்தேஜசாம் சிவா ஸ்வாஹா.
ததஹ சமஸ்த தேவானாம் தேவீம் வியாப்தலோகத்ரயம் துஷா ஸ்வாஹா.
பாதாக்ராந்தியான துவம் கிரீட்டோ லிகிதாம்பராம் க்ஷோபிதா சேஷபாசாலாம் தனுஜாதி ஸ்வனேன தாம் ஸ்வாஹா.
திசோபுஜசஹஸ்ரேண சமந்தாத் வியாப்ய சம்ஸ்திதா ததஹ பிரவೃத்த யுத்தம் தயா தேவ்யா அசுரத்விஷாம் ஸ்வாஹா.
ஸ்ரீபகுதா புக்திநாதி ஜெகந்தரம் மகிஷாசுரசேனான் சுக்குராஜ்ய மகாசுர ஸ்வாஹா.
யுயுधे चामरश्चैन्य सुतरङ्गबलान्वितः रथानाम् अयुतैः षड्भुतभ्रात्यो महासुर स्वाहा।
அயுத்யதாயுதானாம் ச சஹஸ்ரேண மகாஹனுः பஞ்சாசத்பிश्च நிகிதேரசி லோமா மகாசுர ஸ்வாஹா.
अयुतानां शतैषड्भिर्बाष्कुल युधेरणे गजवाजहस्रोभिरणैकैः परिवारितः स्वाहा।
ரதோ ரதானாம் கோட்யா ச யுத்தே தஸ்மிन्न युध्यते विडालायुतानां च पञ्चाशद्रथायुधे स्वाहा।
युधे संयुगे तत्र रथानां परिवारितः अन्ये च तत्रायुधो रथनागहैर्वृता स्वाहा।
युधे संयुगे देव्या सह तत्र महासुराः கோடி சஹஸ்ரைத்து ரதானாம் வந்தீனாம் விபோகிதான் ஸ்வாஹா.
असुरान् भुवि पाशेन बद्ध्वा चान्यान्यकर्षयत् केचिद्विधा कृतास्तीक्ष्णैः खड्गपातैस्तथा परे स्वाहा।
निपोतितानि पातेन गदया भविषीरति देवश्च केचि रुधिरमुसलेन वृषिंवता स्वाहा।
केचिन्न पतिता भूमो भिन्ना शूलेन वक्षसि निरन्तरा शरौघेन कृता केचिद् स्वाहा।
सेनानुकारण प्राणान् मम च स्मृतशार्दनाः येषां चित्ताः वश्चिन्नाश्चिन्नग्रीवा तथा परे स्वाहा।
शिरांसि पेतुरन्येषामन्ये मध्ये विदारिताः विच्छिन्नजङ्गास्त्वपरे पेतुर्व्या महासुरा स्वाहा।
एकपात्पत्तिचरणा केचित् देव्यादिता कृताः छिन्ने चान्ये शिरसि पतिता पुनरुत्थिता स्वाहा।
कबन्धायुध कबन्धाश्चिन्न सरसा खड्गतिपाणयः कबन्धायुध देव्या गृहीत परमायुधाः ननृतुश्चापरे तत्र युद्धे तुर्यलयाश्रिता स्वाहा।
बन्धाश्चिन्न शिरस कट्यसि त्रिटिपाणयः तिट्टतिट्टेति भागं
திரவிய சமர்ப்பணமானது நிகழ உள்ளது. எல்லாரும் மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இல்லத்துல அஷ்டலட்சுமி கடாட்சத்தோட செல்வ செழிப்போட சௌக்கியமா வாழணும்னு எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் ஹ்ரீம் சாந்தாயி சாயுதாயி சவாகனாயி சுரக்ஷிதாயி சபரிவாராயி சர்வாலங்காரபூஷிதாயி மகாலட்சுமி சந்திதாயி தாம்பூலகந்த குங்குமார்ச்சக புஷ்பசகித நாரிகேர பலமகாஹுதிம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா.
ஓம் மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி
தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத்.
அனேன திவ்யமங்கலஹோமேன பகவதி பிரதமாத்யாய द्वितीयाध्याय தேவதா ஸ்ரீ மகாலட்சுமி சண்டிகா பிரியதாம். வாத்தியம்
வாத்தியம் போதுமானது. இப்ப அம்பாளுடைய நாமதேயத்தை சொல்லுவாங்க, மகாலட்சுமியுடைய நாமதேயத்தை சொல்லுவாங்க. எல்லாரும் கைகூப்பி வணங்கி ஜெய ஜெயான்னு சொல்லலாம்.
ஜெய மகாலட்சுமி ஜெய சரோஜஸ்திதே ஜெய பத்மாசனே ஜெய பத்மநிலகே ஜெய திவ்ய தேக தேஜோராசி சமுद्भவே ஜெய சிம்மஸ்கந்தாதிரூடே ஜெய அசுர சங்கிய நிஷூதினி ஜெய சகல காரிய ஜெயப்பிரதே
ஜெய ஜெயா, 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 ஜெய ஜெயா. சுமனச வந்தித சுந்தரி மாதவி சந்திர சகோதரி ஹே மமயே
முனிகணமண்டித மோக்ஷ பிரதாயினி மஞ்சுள வேதனுதே
பாஷினி பங்கஜவாசினி தேவசுபூஜித சத்குணவர்ஷினி சாந்தியுதே ஜய ஜய ஹே மதுசூதன காமினி ஆதிலக்ஷ்மி சதா பாளய மாம், ஆதிலக்ஷ்மி சதா பாளய மாம். அனேன ஆராதனேன பகவதி ஸ்ரீ மகாலட்சுமி சண்டிகா பிரியதாம். தொடர்ந்து மூன்றாவது அத்தியாயம். இரண்டாவது அத்தியாயத்துல பார்த்தீங்கன்னா மகிஷாசுரன் அப்படின்ற அசுரனை, அந்த அசுரனுடைய சைன்யங்களை மகாலட்சுமி சண்டிகை அப்படின்ற தாயார் 18 கரங்களோடு அனைத்து தேவர்களுடைய ஒரு பெரும் ஆற்றலின் ஒரு பெரும் மலை போல உருவா மகாமாயா சுரூபமாக இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவை எழுப்பி யுத்தம் பண்ண சொல்றா. இரண்டாவது அத்தியாயத்துல அம்பாள் வந்து உருவத்தோட வரா. எப்படி வரா அப்படின்னா 18 கரங்களோட அனைத்து தேவர்களுடைய ஆயுதங்களோட விஷ்ணுவனுடைய சங்க சக்கரம் கையில இருக்கு, சிவபெருமானுடைய சூலமும் பினாகம்ன்ற தனுசும் கையில இருக்கு, பிரம்மாவனுடைய கமண்டலம் கையில இருக்கு, குபேரனுடைய பாத்திரம் கையில இருக்கு, இந்திரனுடைய வஜ்ராயுதம் கையில இருக்கு. அம்பாள் கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு கிடையாது. எத்தனை ஆயுதங்கள் மொத்தம் இருக்குதோ அத்தனை ஆயுதங்களும் அம்பாளுடைய கையில இருக்கிறதா. அப்படி 18 கரங்களோட 18 விதமான ஆயுதங்களோட அம்பாள் பிரத்யட்சமா காட்சி தர்றது இரண்டாவது மர்தினி அப்படின்னு பேரு. அந்த மகிஷாசுரன் அப்படின்ற அசுரனோட இந்த சங்கரி சண்டிகை யுத்தம் பண்ணி அவனுடைய கெட்ட, நான் உலகத்துல பாத்தீங்கன்னா நல்லது அப்படின்னு ஒண்ணு இருந்ததுன்னா கெட்டது அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். நமக்கே பாத்தீங்கன்னா நல்வினை தீவினைன்னு ரெண்டு குணங்கள் உண்டு எல்லா மனிதர்களுக்குமே. ரெண்டுத்துக்குமே அழிவு உண்டான்னு கேட்டா அழிவு கிடையாது, எல்லாத்தையும் அடக்க தான் முடியும். அம்பாள் என்ன பண்றா அப்படின்னா அந்த மகிஷாசுரனை வந்து அழிக்கல, அவனுடைய கெட்ட குணங்களை அடக்குறா. கெட்ட குணங்களை தன்னுடைய காலுக்கு கீழே போட்டு அடக்கி வைக்கிறா. இப்ப அந்த அம்பாளை நம்ம பிரார்த்தனை பண்ணியிருந்தா என்ன ஆகும்? நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய தேவையில்லாத குணங்கள், நம்ம மனசுக்குள்ள 6 விதமான எதிரிகள் இருக்காங்க. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாத்சரியம்னு சொல்லக்கூடிய 6 விதமான எதிரிகள் நம்ம மனசுக்குள்ள இருக்காங்க. அந்த ஆறையும் எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்னா அம்பாளை நினைக்கிறதுனால நமக்கு கிடைக்கிறதா. அதுதான் அம்பாள் நமக்கு உணர்த்துறா. தன்னுடைய காலுக்கு கீழே ஒரு எருவு மாட்டு தலையை போட்டுன்னு இருக்கா அப்படின்னா அதுதான் நமக்குள்ள இருக்கக்கூடிய கெட்ட குணங்கள், கெட்ட வினைகள். அதை எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படின்னா அம்பாளை நம்ம முழுமையா தியானம் செய்ய செய்ய நம்ம மனசுக்குள்ள அது கட்டுப்பாடா வரும். இந்த சிந்தனையை உணர்த்துறதுக்காக தான் அம்பாள் வந்து அந்த எருவு மாட்டுக்கு மேலே ஏறி நின்றுட்டு இருக்கா. அதுதான் மகிஷாசுர மர்தினி அப்படின்னு பேரு. அந்த அம்பாளுக்கு தான் இப்போ மூன்றாவது அத்தியாய ஹோமம். இந்த அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகத்தினால அனைவருக்கும் நாம இல்லத்துல நடக்கக்கூடிய மங்கள வைபவங்கள். மங்களம்னா என்ன அப்படின்னா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகணும், கல்யாணம் ஆனவங்களுக்கு நல்ல சந்தான பிராப்தி கிடைக்கணும், படிக்கிற குழந்தைங்களுக்கு படிப்புல மேன்மை பெறணும், அந்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கணும், இது எல்லாத்துக்குமே மங்களம் அப்படின்னு பேரு. இந்த நல்ல மங்கள செயல்பாடுகளானது நம்ம இல்லத்துல தினம்தோறும் நடக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொண்டு தொடர்ந்து சங்கரி சண்டிகையை துதிக்கின்றோம். ஓம் நம சண்டிகாயை. எல்லாரும் மாசவீஸ்வரः துர்தரம் துர்முகம் சோபோ சரே நிஞ்சேயமக்ஷயம் ஸ்வாஹா.
एवं संक्षीयमाणे तु स्वसंज्ञ महिषासुरः वागिषेण स्वरूपेण त्रासयामास तान् गणान् स्वाहा.
காம்ச்சித்துண்ட பிரஹாரண குரக்ஷேபேஸ்ததா பரான் லாங்கூலதாடிதாம் ஸ்சான்யான் சங்காभ्यां ச விதாரிதான் ஸ்வாஹா.
वेगेन कांश्चिदपराणादीन भ्रमणेन च विश्वासपवनेनान्यान् पातयामास भूतले स्वाहा.
நிபாத்ய பிரமத அநீகம் அभ्यதாவதசோசுரः சிம்ஹம் ஹந்தும் மகாதேவ்யாः கோபம் சக்ரே ததோம்பிகா ஸ்வாஹா.
सोऽपि गोपान् महावीर्य कुरुक्षण्डमगीतलः शृङ्गाभ्यां पर्वतानुच्चं चुक्षेप चरणाद च स्वाहा.
வேகபிரமண விக்ஷுண்ணா மஹீதஸ்ய விசீரித லாங்குலேனாஹ தஸ்சாப்திः பிளாவயாமாச சர்வத ஸ்வாஹா.
दुतशृङ्गविभिन्ना च सारूढा महासुरं पादेनागम्य कण्ठी च शूलेन नवताडयत् स्वाहा.
ததசோபதாக்ராந்தியாஸ்தயா நிஜமுகாத் ததஹ அர்த்தநிஷ்கிராந்த ஏவாசி தேவ்யா வீர்யேண சம்ருத ஸ்வாஹா.
अर्धनिक्रान्तगेवासु युज्यमानो महासुरः तया महासिना देव्या शिरच्छित्वा निपातितः स्वाहा.
ததோஹாஹாகிருதம் சர்வ மதுக புஷ்பத்தினால் இப்பொழுது மகாபூர்ணாகுதியானது நிகழவுள்ளது.
ஓம் சாங்காகி சாயுதாகி சசக்திதாகி சவாகனாகி
சர்வாலங்கார பூஷிதாயை திருத்தீயாத்தியாய தேவதா ஸ்ரீ சங்கரி சண்டிகாயை தாம்பூல கந்தகுங்கும ஆட்டக புஷ்பசகித சௌபாகியத்ரவ்ய மகாஹஜம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா. சங்கரி சண்டிகாயை நமஹ. சகலாராதனைஷு அர்ச்சிதம்.
தாம்பூலம் நிவேதயாமி சமர்ப்பயாமி.
சகலவாத்தியம் சாந்திமதி நிராதாரா நிரஞ்சனா.
சாந்தோதரி சாந்திமதி அனேன திவ்யமங்கலஹோமேன பகவதி ஸ்ரீ சங்கரி சண்டிகா பிரியதா.
வாத்தியம் போதுமானது.
எல்லாரும் கை கூப்பிக்கோங்க. சங்கரி சண்டிகையினுடைய நாமத்தை கூறி ஜெய ஜெயா என்று சொல்ல போறோம். மனிதர்களுக்கு நாம் ஜெய ஜெய என்று கோஷம் சொல்லுவதால் பிரயோஜனம் கிடையாது. ஆனால் தேவர்களே அம்பாளுக்கு ஜெயகோஷம் சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாரும் கை கூப்பி ஜெயகோஷம் சொல்லுவோம். ஜெய அரவிந்தஸ்திதே ஜெய கஜ கும்பாந்தரஸ்திதே ஜெய திவ்ய ரதாரூடே ஜெய மகிஷாசுரபதே ஜெய ரிபுகுல ஹரசீல சூலாயுதே ஜெய சந்திரஹாச ஹஸ்தோஜ்வலே ஜெய திரிபுவனைகநாதே ஜெய சகலகார்ய ஜெயப்பிரதே
ஜெய ஜெயா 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 ஜெய ஜெயா. நமோ தேவ்யை மகாதேவ்யை சிவாயை சததம் நமः. நமः பிரகிருத்தே பத்ராயை நியதா பிரணதாஸ்மதாம். மங்களரூபிணி மதி அணிசூலினி மன்மத பாணியலே சங்கடம் நீக்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே. கங்கண பாணியன் கனிமுகம் கண்டனல் கற்பக காமினியே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. காணொரு மலரென கதிரொளி காட்டி காத்திட வந்திடுவாள். தானொரு தவ ஒளி தாரொளி மதியொளி தாங்கியே வீசிடுவாள். மாண்டொரு விழியாள் மாதவர் மொழியாள் மாலைகள் சூடிடுவாள். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி துக்க நிவாரணி காமாட்சி. அனேன ஆராதனேன பகவதி ஸ்ரீ சங்கரி சண்டிகா பிரியதாம்.
சென்ற அத்தியாயத்திலே மகிஷாசுரனை அழித்தாள். அசுரர்களிலேயே ரொம்ப பராக்கிரமம் வாய்ந்தவன் மகிஷாசுரன். அந்த அசுரனை அழிப்பதற்கு முன்பாக இரண்டாவது அத்தியாயத்திலே மகிஷாசுரனுடைய படை வீரர்களை அழித்தாள். மூன்றாவது அத்தியாயத்திலே மகிஷாசுரனை அழித்தவுடன் எல்லா தேவர்களும் சேர்ந்து பூமாரி பொழிகின்றார்கள். என்னைக்குமே நம்ம ரொம்ப கஷ்டத்துல இருந்தோம், நம்ம சாப்பிடறதுக்கு கஷ்டப்படுறோம், தூங்குறதுக்கு கஷ்டப்படுறோம், நம்ம வாழ்வதற்கே வழி இல்லாமல் இருந்தோம்னா எவ்வளவு சங்கடமா இருக்கும். அந்த சமயத்துல ஒருத்தர் நமக்கு உதவி செய்வித்தால் நம்ம மனசு எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும். திரும்பவும் நமக்கு அதே பதவி சுகபோக வாழ்க்கையை பராசக்தியானவள் வழங்கினால் என்னைக்குமே அதனாலதான் சொல்லுவாங்க, வாழ்ந்து கெட்டவங்களை
இருங்க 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 இருங்க.
பிறகுதான் யாகம் செய்விக்க வேண்டும்லாம் சாஸ்திரம் இருக்கு. காலம்புற நம்ம கோபூஜை பண்ணோம், அம்பாள் வந்து திரும்பவும் நமக்கு ஒரு அனுகிரகத்தை பண்ணிட்டு போறா. அப்படி மகிஷாசுரனை அழித்தவுடன் எல்லா தேவர்களும் பூ மாறி பொழிகின்றார்கள். இந்த அத்தியாயம் முழுக்க பார்த்தீங்கன்னா அம்பாளை வர்ணித்து, அம்மா எங்களை எப்படி எல்லாம் நீ காப்பாத்துற, யாஸ்ரீ ஸ்வயம் சுகிருத்தினா பவனேஸ்வ லக்ஷ்மி, நீ யாருமா, என் வீட்டுல லக்ஷ்மின்னு ஒருத்தியா இருக்கேன்னா அது நீதான். நம்ம எல்லாம் பித்ருக்களுக்கு ஸ்வதா அப்படின்னு சொல்லி தர்ப்பணம் பண்றோம் அமாவாசை காலத்துல. அந்த ஸ்வதாங்கிற தேவி யாருன்னா இந்த அம்பாள் தான். யாகத்துல ஹோமம் செய்விக்கின்றோம். அந்த தேவர்களை எல்லாம் வணங்கி இந்திராய ஸ்வாஹா, அக்னயே ஸ்வாஹா, இந்த ஸ்வாஹான்ற சக்தி யாரு? நீதான். ஸ்வாஹா தேவி ஸ்வதா பத்ரியதுன்னா அம்பாள் கிட்டே இருந்துதான். துவமேவ மாதாச்ச பிதா துவமேவ, நீயே எனக்கு அன்னையாகவும் தந்தையாகவும் இருக்கின்றாய் என்று தேவர்கள் எல்லாம் வணங்கி பூ மாறி பொழிகின்றார்கள். அதனாலதான் யாக குண்டத்துல பாத்தீங்கன்னா நம்ம ஜெய ஜெயான்னு சொல்லும் பொழுது லாஜ புஷ்பம்னு சொல்லக்கூடிய நெல் பொடியை கொண்டு அன்னையை பூமாரி பொழிகின்றார் குருநாதர். அர்ச்சகரானவர் அப்படி சொல்லும் பொழுது அம்பாளுக்கு கொற்றவை அப்படின்னு சொல்றார். அப்பே
தாம் அம்பிகாமகலதேவ மகர்ஷி பூஜ்யாம் பக்த்யா நதாஸ்மவேதானி சுபானி சான ஸ்வாஹா.
யஸ்யாம் பிரபாமதுலம் பகவானந்தோ பிரம்மா அர்ச்சனை வக்து பலம் பலம் ச சா சண்டிகா கில ஜகத் பரிபாலனாய நாசாக சாசுபவேஸ்தி மதிம் கரோது ஸ்வாஹா.
யா ஸ்ரீ ஸ்வயம் சுகிருதினாம் புவனேஸ்வ லக்ஷ்மீ பாபாத்மனாம் கிருதிधियां ஹிருதயேஷு புத்திः ஸ்ரத்தா சதாம் குலஜகத் பிரபவஸ்ய லஜ்ஜா தாம் துவாம் நதாஸ்ம பரிபாலய தேவி விஸ்வம் ஸ்வாஹா.
கிம் வர்ணயாம தவ ரூபமச்சிந்த்ய வேததி கிம் சாதிவீர்யமசுரக்ஷயகாரி பூரி கிம் சாஹவேஷு சரிதானி தவாத்புதானி சர்வேஷு திவ்யசுரதேவ கணாதிகேஷு ஸ்வாஹா.
உபயतः समस्तजगदां त्रिगुणाभिदोषैः न ज्ञायसे हरिहरादिभिरप्यपारा सर्वाशर्याखिलमिदं जगदं सभूतमव्याकृता हि परमा प्रकृतिस्त्वमाद्या स्वाहा।
यस्या समस्तसुरदा समुदीरणेन तृप्तिं प्रयाति सकलेषु मगेषु देवी स्वाहा। ईषत्सहासममलं परिपूर्णचन्द्रबिम्बाणुकारकनकोत्तमकान्तिकान्तम् अत्यद्भुतं प्रकृतमा तदुषा तथापि वक्त्रं विलोक्य सहसा महिषासुरेण स्वाहा।
दृष्ट्वा देवि कुपितं प्रकृतिकरालमुद्यच्च साङ्गसदृशच्च यन्न सद्यः प्राणान् मुमोच महिषस्तदतीव चित्रं कैर्जीविदेहि कुपितान्तक दर्शनेन स्वाहा।
देवी प्रसीद परमा भवती भवागे सद्यो विनाशयसि कोपवती कुलानि विज्ञातमैव ददुनैव यतस्तमेतद् नीतं बलं सुफलं महिषासुरस्य स्वाहा।
ते संमता जनपदेषु धनानि तेषां நகசீததி தர்மவர்க்கः தன்யாஸ்தேவ நுபதாத்மக ஸ்வாஹா.
ஏபிர்ஹதை ஜகதுபைதி சுகம் ததீதே குர்வந்து நாம நரகாய சிராஜ பாபம் சங்கிராம மிருத்யுமதிகம்ய திவம் பிரயாந்தோ மத்தியே திருணுபகிதான் விடிஹம்சி தேவி ஸ்வாஹா.
दृष्ट्वैव किं न भवति प्रकरोति भस्म सर्वासुरान् ऋषिः शस्त्रं लोकान् प्रयान् रिपोऽपि शस्त्रभूताः इत्थं मदर्पदेषु पितेऽपि साध्वी स्वाहा।
खड्गप्रपाणिकरपि चापचारि स्वनेन च स्वाहा।
प्राच्यां रक्ष प्रतीच्यां च चण्डिके रक्ष दक्षिणे ब्राह्मणिनात्मकुलस्य उत्तरस्यां तेश्वरी स्वाहा।
सौम्यानि यानि रूपाणि त्रैलोक्ये विचरन्ति ते यानि चार्चन्त घोराणि त्रैलोक्या सप्तदा भुवं स्वाहा।
खड्गशूलगदा अदीनि अनुशास्त्राणि तेऽम्बिके करपल्लवसङ्गीनि तैरस्मान् रक्ष सर्वतः स्वाहा।
ऋषिरुवाच स्वाहा।
एवं स्तुतासुरे दिव्ये कुसुमैर्नन्दनोद्भवैः अर्चिता जगतां धात्री तथा गन्धानुलेपनैः स्वाहा।
वाक्या समप्तैः प्रदर्शे गृहीतो हेतुरूपिता प्राह प्रसाद स्वाहा।
पुनश्च गौरी देहात् सा समुद्भूता यथा भवत् तथा दुष्टदैत्यानां तथा शुम्भनिशुम्भयो स्वाहा।
रक्षणाय च लोकानां देवानाम् उपकारिणि तच्चिरुक्मया ह्रीं ओं स्वाहा।
ஜெகதம்பார்ப்பணமஸ்து. தொடர்ந்து அன்னை ஜெயதுர்கா சண்டிகை. ஜெயம் அப்படின்னா வெற்றின்னு அர்த்தம். வெற்றியை தரக்கூடிய அன்னை ஜெயதுர்கா சண்டிகை, அந்த அம்பிகைக்கு தாம்பூல சமர்ப்பணம். சௌபாகிய திரவிய தாம்பூலத்தினால் இப்பொழுது சிறப்பான யாக வேள்வி நடைபெற உள்ளது. சௌபாகிய திரவிய சமர்ப்பணமானது நிகழ உள்ளது.
வாத்தியம் வாசிங்க.
வாத்தியம் வாசிக்கலாம். ஓம் ஹ்ரீம் சாங்காயை சாயுதாயை சவாகனாயை சசக்திகாயை சபரிவாராயை சர்வாலங்கார சம்ஹிதாயை ஜெயதுர்கா சண்டிகாயை இதம் தாம்பூலகந்த குங்குமாட்சத புஷ்பசகித பூஜை பல மகாஹுதிம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா.
சர்வாலங்கார சம்ஸ்கிருதாயி ஸ்ரீ சதுர்த்தாத்யாய தேவதாகி ஜெயதுர்கா சண்டிகாயை விச்சே ஸ்வாஹா.
தூபமாக்ராபயாமி.
ஃபலதாம்பூலம் நிவேதயாமி. ஜெயத்வம் தேவி சாமுண்டே ஜெயகூதாதிஹாரிணி ஜெய சர்வகதே தேவி.
ஜெய சர்வகதே தேவி காலராத்ரி நமோஸ்துதே. ஜெயதுர்கா சண்டிகாயை நமஹ. மங்கள கற்பூர ஜோதிஹ. வாத்தியம் போதுமானது. அனேன திவ்யமங்கள ஹோமேன பகவதி சதுர்த்தாத்தியாய தேவதா ஸ்ரீ ஜெயதுர்கா சண்டிகா பிரியதாம். அம்பாளுடைய நாமதேயம் சொல்லும் பொழுது எல்லாரும் இரு கரம் கூப்பி ஜெய ஜெயான்னு கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க. சரியா கேட்க மாட்டேங்குதுன்னு சொல்றார் குருநாதர் அங்க இருந்துட்டு. எல்லாரும் கொஞ்சம் சத்தமா சொல்லணும். ஜெய பத்மோத்பவே ஜெய அரிகுல பயதே ஜெய சந்திரகலாவதம்சே ஜெய சிம்மஸ்கந்தாதிரூடே ஜெய சர்வ சித்திகாமே ஜெய சர்வகாம பலப்பிரதே ஜெய திரிதச பரிவிருதே ஜெய சர்வதுக்க பயாபஹே ஜெய த்ரைலோக்கியத்ராணவரதே ஜெய சகல காரிய ஜெயப்பிரதே. நமோ தேவ்யை மகாதேவ்யை சிவாயை சததம் நமः. நம பிரகிருத்யை பத்ராயை நியதா பிரணதாஸ்மதாம்.
நம பிரகிருதி பத்ராயே நியதா பிரணதா
அயி ஜகதம்ப மதம்ப கதம்ப வனப்பிரியவாசினி ஹாசரதே சிகரி சிரோமணி துங்க ஹிமாலய சிருங்க நிஜாலய
शिरोमणि तुङ्ग हिमालय शृङ्गनिजालय माध्यगते मधु मधुरे मधु कैटभ भञ्जिनि कैटभ भञ्जिनि कासरते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते अतिशतकण्ठ विखण्डितरुण्ड वितुण्डित शुण्डगजाधिपते त्रिपुरजगण्ड विदारण चण्ड पराक्रम शुण्ड मृगाधिपते निजभुज दण्ड निपातित कण्ड विपातित मुण्ड भगाधिपते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते रम्यकपर्दिनि शैलसुते।
மது ஹாசரதே ஜய ஜய சைலசுதே அயிஷதகண்ட நிஜ ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி அனேன ஆராதனேன பகவதி ஸ்ரீ ஜெயதுர்கா சண்டிகா பிரியதாம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. தொடர்ந்து ஐந்தாவது அத்தியாயம். இந்த அத்தியாயத்திற்கு அதிதேவதையாக இருக்கக்கூடிய அன்னை மகா சரஸ்வதி என்ற நாமதேயத்தோடு நமக்கெல்லாம் அருள் பாலிக்கின்றாள். ஒவ்வொரு அவதாரங்கள் எடுக்கக்கூடிய காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டங்கள், மது கைடபன் அப்படின்ற அசுரனை சம்ஹாரம் பண்ணது ஒரு காலகட்டம், மகிஷாசுரன் அப்படின்ற அசுரனை சம்ஹாரம் செய்தது இன்னொரு காலகட்டம். இப்ப இருக்கக்கூடியது வேற காலகட்டங்கள். இந்த காலகட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா தெய்வம்னா என்ன அப்படின்றதே சிந்தனை மனிதர்கள் தேவர்கள் இவாளுக்கெல்லாம் என்னன்னே தெரியல. அப்பேற்பட்ட காலகட்டத்தில் சும்பன் நிசும்பன்னு சொல்லக்கூடிய இரண்டு பேர் அண்ணா தம்பிகள், அவர்கள் பெரும் படையை திரட்டி மூ உலகத்தையும் ஆட்சி செய்ய ஆரம்பிச்சுட்டாங்களாம். அப்பேற்பட்ட தருணத்துல நமக்கு இவாள்கிட்டேருந்து இந்த துன்பத்திலிருந்து நீங்கணும், அதற்கு நாம எல்லாரும் என்ன பண்றது அப்படின்னும் பொழுது அம்பாளை பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. எப்படி பிரார்த்தனை பண்றதுன்னு தெரியல. அன்றாடம் நமக்கு கண்ணுக்கு எதிர்க்க என்னென்ன இருக்கோ, நம்மளுடைய செயல்பாடுகள் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் தான் பராசக்தி அப்படின்னு சொல்லி கொடுக்க எல்லாரும் அப்படி வழிபாடு பண்றாங்க. எப்படின்னா, யாதேவி சர்வபூதேஷு புத்தி ரூபேண சம்ஸ்திதா, புத்தியின் வடிவாக இருக்கக்கூடிய அன்னையே. நித்ரா அப்படின்னா தூக்கம்னு அர்த்தம், தூக்கத்தின் வடிவாக இருக்கக்கூடிய அன்னையே.
சாந்தி அப்படின்னா தாகம்னு அர்த்தம். தாகத்தின் வடிவாக இருக்கக்கூடிய அன்னையே, லக்ஷ்மின்னா செல்வம், செல்வத்தின் வடிவாக இருக்கக்கூடிய அன்னையே அப்படின்னு அன்றாடம் நம்ம கண்ணுக்கு என்னென்ன ரூபங்கள் நம்மளுடைய பழக்க வழக்கங்களுக்கு எப்படிலாம் தெரியறதோ இதெல்லாம் வச்சு தேவர்கள், அசுரர்கள், தேவர்கள், கந்தர்வர்கள் எல்லாரும் அம்பாளை வழிபாடு பண்றாங்க. அப்படி அம்பாளை வழிபாடு பண்ணும் பொழுது பாலா திரிபுர சுந்தரி ரூபமா 5 வயது சிறுமியாக அம்பாள் வந்து ஒரு ஓடையில ஏறி வரா. அப்பேற்பட்ட அந்த அம்பாளை எல்லாரும் தரிசனம் பண்ணதும் அவங்களுக்கு என்ன பேசுறது என்ன பண்றது எதுவுமே தெரியல. அப்பதான் சரஸ்வதியினுடைய கடாட்சம் கிடைத்து அம்பாளுடைய சரீரத்திலேருந்து கௌசிகி அப்படின்ற ஒரு சக்தியை வெளியே வர சொல்லி அந்த கௌசிகின்ற அந்த பெண்ணை போய் தேவர்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டுண்டு வா, மனிதர்களுக்கு என்ன வேணும்னு கேட்டுண்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறா. அப்படி அனுப்புறச்சே எங்களுக்கு அந்த சும்பன் அப்படின்ற ராஜாவுடைய தொல்லை தாங்கலை, ரொம்ப பெரும் படை வைத்துட்டு இருக்கான். எப்பேற்பட்ட படை அப்படின்னா சண்டமுண்டன், ரத்தபீஜன், தூம்ரலோச்சனன்னு சொல்லக்கூடிய 4 விதமான பிரதான தளபதிகளை கொண்டு மூவுலகத்தையும் ஆட்சி பண்றான். அவனுடைய தொல்லை தாங்கலை, அவனை என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னும் பொழுது சரி இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிற தருணத்திலே இந்த சும்பன் சொல்லக்கூடிய அந்த ராஜாவினுடைய ஒரு தூதன் வராங்க. அங்க வந்து அம்பாளை பார்க்கறான். 5 வயது குழந்தையாக இருக்கின்றால் மகாபதிவிரதா அப்படின்னு பேர் அம்பாளுக்கு. உலகத்திலேயே ரொம்ப அழகு யாரு அப்படின்னா பார்வதி தேவி தானா.